ஊழியர்களாலே முன்னெடுக்கப்படுகின்ற போராட்டம் தொடர்பாக அறிந்து இந்த இடத்துக்கு நான் வருகை தந்திருந்தேன். ஏற்கனவே இந்த பல்கலைக்கழகத்திலே நான் நினைக்கிறேன் ஏராளமான வெற்றிடங்கள் காணப்படுகின்றன. அந்த வெற்றிடங்களை நிரப்புவதிலே பல்கலைக்கழக நிர்வாகத்திலே முறைகேடுகள் மற்றும் குறைபாடுகள் காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. அண்மைய தினத்தில் கூட பத்திரிகையில் இந்த செய்தி வெளிவந்ததை தொடர்ந்து இந்த பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியருடைய சங்கத்தை தொடர்பு கொண்டு கேட்டபோது பல விடயங்களை அறிந்து கொண்டேன். அதில் குறிப்பாக முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கல்விசாரா ஊழியர்கள் வெற்றிடமாக காணப்படுகின்றது இந்த பல்கலைக்கழகத்திலே. காரணம், நீண்ட காலமாக இந்த பல்கலைக்கழகத்துக்கு ஆளணிகள் நியமிக்கப்படாமை மற்றும் சீரற்ற நியமனங்கள் காரணமாக இந்த பல்கலைக்கழகம் ஆளணி பற்றாக்குறையால பெரிய பிரச்சனை எதிர்நோக்கி வருகின்றது. அதிலே குறிப்பாக நூற்று சொச்சமான ஆட்கள் தனிப்பட்ட நிறுவனத்தில் இருந்து பெற்றுக்கொள்ளப்படுகின்ற ஊழியராக காணப்படுகின்றார்கள். அவர்கள் நிரந்தரமாக நியமிக்கப்பட வேண்டும் என்று சொல்லியும், அதே போன்று இந்த பல்கலைக்கழகத்துக்கு நூற்றி பதினேழு காடர்ஸை வந்து நியமிக்கிறதுக்கு பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழு கல்வி அமைச்சிடம் வினாவி இருந்தது. அது தொடர்பாக கல்வி அமைச்சர் நடவடிக்கை சம்பந்தமாகவும் நான் அங்கே அறிவித்திருந்தேன். இது சம்பந்தமாக கல்வி அமைச்சருடைய ஆலோசனை குழுவுக்கும் நான் என்னுடைய மகஜரை சப்மிட் பண்ணியிருக்கிறேன். இந்த பல்கலைக்கழகத்துக்கு உடனடியாக ஆளணியினரை நியமிக்க வேண்டும் என்று சொல்லி பல நாளைக்கு உயர்கல்வி அமைச்சினுடைய ஒரு உபகுழு உறுப்பினராக நான் இருக்கிறபடியால் இந்த பிரச்சனையை நான் உடனடியாக கல்வி அமைச்சினுடைய செயலாளர் மற்றும் யூஇசிக்கு கொண்டு போயிருக்கிறேன். எனவே நாங்கள் பல்கலைக்கழகத்திலே பல்வேறு பீடங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்ற பல நூற்றுக்கணக்கான மாணவர்கள் படிக்கிறார்கள். எனவே அவருடைய கல்வி நடவடிக்கைகள் சம்பந்தமாக வேகமாற்றுவதற்காக ஆளணி பற்றாக்குறை காணப்படுகின்றது. குறிப்பாக இந்த ரயில் சாரதிகள் மற்றும் ஏனைய சிற்றூழியர்கள் மற்றும் லேப் அசிஸ்டன்ட் எல்லாம் நிறைய தேவைப்படுகின்றார்கள். இது சம்பந்தமாக உடனடியாக கல்வியாக தொடக்கி இருக்கின்றோம்.
அவர்கள் அதை கவனத்தில் எடுத்துட்டு போகணும். என்ன சொன்னா சும்மாவே இருக்கிறது தானே. அப்ப இங்க எவ்வளவு பேர் நிரந்தர நியமனம் இருக்குது, எவ்வளவு ஆர்டர் இருக்குன்ற விஷயத்தை அவர்கள் கவனத்தில் கொண்டு இங்க பெரியான தகவல் கொடுத்தாலும் அனுப்பி கொண்டு இவ்வளவு விஷயமா இருக்கணும்.
நீண்ட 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 காலமாக வந்து சரி, கடந்த காலங்களில் காலங்களில் வந்து போதிய வகையில் ஆட்சேர்ப்பு செய்யப்படவும் இல்லை, செய்யப்பட்ட முறைகளும் வந்து தவறாக காணப்பட்டது. ஆனால் இப்போ நாங்கள் அதை சரியான முறையில் கொண்டு போகிறபடியால படிப்படியான முறையில் பல்கலைக்கழகத்தில் நாயக்கன் பல்கலைக்கழகத்தில் கூட புது புது ஃபேக்கல்டி கூட ஆரம்பிக்கப்பட்டிருக்குது.
நான்
நான்கு ஃபேக்கல்டி ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பிக்கப்பட்டது பின்னரும் ஆளணிகள் வந்து சீராக்கப்படவில்லை, அது எங்களுக்கு தெரியும். எனவே நாங்கள் அதை சரியான முறையில் செய்ய வேண்டும் என்றதுக்காகத்தான் கொஞ்சம் உங்களுக்கு டிலேயா இருக்குமே தவிர அதன்படி அது நடக்கும். அதுக்கான முழுமையான ஒத்துழைப்பு உங்களுக்கு வழங்கப்படும். இந்த பல்கலைக்கழகத்தில் காணப்பட அத்தனை பிரச்சனைகளும் வந்து நாங்கள் அங்கே கொண்டு கொண்டு செல்வோம்.
அது வெளிப்படையான ஆட்சியர்ப்பு நடவடிக்கையை உறுதிப்படுத்துவோம்.
மற்றது
ஓப்பனா கோல் பண்ணி அதுல எந்த விதமான மோசடியும் நடக்கிற விஷயத்தையும் உங்களோட அரசாங்கம் உறுதிப்படுத்தலாம்.
அது நடக்கும். அது அதுதான் எங்கள் அரசாங்க நோக்கம். உங்களுக்கு தெரியும் தானே?
எங்களோட நோக்கம் அதான்.
கட்டாயம் மற்ற ஒரு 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 நிமிஷம். ஏன் எங்களோட தற்காலிக ஊழியர்கள் வந்து உங்கள்ட்ட ஒரு கோரிக்கையை சமர்ப்பிக்கிறோம். உங்களுக்கு தாங்கள் எத்தனை பேர் இருக்கணும், எவ்வளோ காலமாக இருக்கணும் என்ற கோரிக்கையை
என்னன்னு சொல்லி சொன்னால், அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் கடந்த ஒரு பத்து வருடங்களுக்கு மேலாக இங்கே ஒப்பந்த அடிப்படையில் வேலை செய்து கொண்டிருக்கோம். இப்போ எங்களுக்கு வந்து இந்த நாட்சம்பளம் மாதிரி தான் அது வந்து மந்த்லி பணம் இப்போ அது வந்து எங்களுக்கு ஒரு போதிய நிலைமையில இல்லை. இப்போ அது மற்ற எங்களோட நிரந்தர ஊழியரோட ஒப்படைக்க மிகவும் மூன்றில் ஒரு பங்கு தான் எங்களுக்கு வந்து கொண்டிருக்கு. இப்போ இது வந்து கம்பெனி ஊடாக தான் எங்களை உண்மையில உலக மாதிரி எங்களுக்கு இப்போ யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பணிபுரிஞ்ச எந்த ஒரு எந்த ஒரு அத்தாட்சியும் இல்லை. இப்போ நாங்கள் என்னன்னு சொல்லி சொன்னால், எங்கள்கிட்ட இப்போ மொத்தமாக நூற்றி முப்பத்தி நாலு பேர் நிரந்தர நியமனங்களை வழங்க இப்போ எங்களுக்கு முதல் கட்ட ஒரு நடவடிக்கையை ஏற்படுத்தி தந்த பிறகு இப்போ வெளியில் அதுக்குரிய
இருக்குன்னு சொல்லியும் அதை கூட தான் அந்த காசு தேவைப்படுன்னு சொல்லி நான் எனக்கு அறிஞ்சிருக்கேன். இது சம்பந்தம் நாங்கள் அதை மோசம் ஒன்று நான் போட்டிருக்கேன், பாராளுமன்றத்தில் போட்டிருக்கேன். அதுக்கான முடிவுகளை எதிர்பார்த்திருக்கேன். இது சம்பந்தமாக அடுத்த கூட்டங்களிலே நான் நிச்சயமாக உங்கள் சார்பில் கட்டாயம் கலந்துரையாடி நான் அதுக்கான கட்டாயம் கருத்தை முன்வைப்பேன்.
இன்னொரு என்னென்னு இது வந்து சில வேளை இப்போ தச்சவன் நிரந்தரமான இது வந்து தர்றது பிந்துமாற ஒரு பட்சத்தில் இப்போ கம்பெனிக்கு என்று சொல்லி ஒரு கொஞ்சம் காசு எங்கள்கிட்ட உலகத்தில் இருந்தால் நாங்கள் அதை போவோம். அதையும் நேரடியாக எங்களுக்கு பெற்றுக் கொடுத்தா
என்ன சொன்னா டெம்பரரியாவது தற்சமயம் என்னன்னா யூனிவர்சிட்டி சிஸ்டத்துல வந்து கம்பெனியை கொடுக்கலாது. அட்லீஸ்ட் டெம்பரரியா அவசரத்தை நிலைமையை கருத்தில் கொண்டு உள்வாங்க வேணுமா இருந்தால் டெம்பரரியா கால் பண்ணி அவ்வளவு பேரையும் டெம்பரரியா யூனிவர்சிட்டி தானே டெம்பரரி அட்டாச் பண்ணி அதை எடுக்கலாம். ஆனா அதை செய்யாமல் இதை பின்னணிக்கிறதும் ஒரு இவியலுக்கான ஒரு பெரிய பாதிப்பாக இருக்குது. அதைத்தான் அவை அந்த விஷயத்தை இருக்கா.
சரி, கவனத்தில் கொள்வோம். என்ன
அந்த யூஜிசின்ற அந்த லிஸ்டில் வந்து
இல்ல, அது அது அதுல அதுல டாக்குமெண்ட் நான் அவருக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன்.
அப்படின்னு சொன்னா இப்ப யூஜிசி தவறு விட்டதா ஏழு என்று அதுல மென்ஷன் பண்ணதுக்கான காரணம்
யூஜிசி வந்து நூற்றி பதினேழு கார்டு இருக்குன்னு சொல்லி அதை கல்வி அமைச்சு ஆலோசனை கேட்டது என்ன செய்யலாம்னு சொல்லி கல்வி அமைச்சு தான் தீர்மானிக்கணும் அந்த கார்டு கார்டை நியமிக்கிறேன். அது வந்து நான் நினைக்கிறேன் கேபினெட் கொண்டு போடப்பட்டதான் சொல்லப்படுகிறது.
மே- கவுன்சில் எங்களை
அதுதான் உங்களோட விதத்தை நாங்கள் சொல்றோம் என்னன்னு சொல்லி அவைகளுக்கு அது ஏழுமான காரணத்தை நிரப்பலாம் உடனடியாக. அப்ப அது எத்தனை காரணம் நிரப்பப்பட்ட விஷயத்தை உங்களுக்கு அப்டேட் பண்ணப்படும். நான் இன்றைக்கு நாளைக்கு உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கலாம். இது சம்பந்தமா மிச்சத்தை நாங்கள் கதைப்போம்.
மற்றது வந்து தானே இலங்கையில வேலை செய்யற.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தினர் இன்றைய தினம் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது அவ்விடத்திற்கு வந்த பாராளுமன்ற உறுப்பினர் rajeevan jeyachandramoorthy அவர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டார்.
கூட அவர்கள் அதை கவனத்தில் எடுத்துருக்கணும். என்ன சொன்னா சும்மாவே இருக்கிறது தானே. அப்ப இங்க எவ்வளவு பேர் நிரந்தர நியமனம் இருக்குது, எவ்வளவு ஆர்டர் இருக்குன்ற விஷயத்தை அவர்கள் கவனத்தில் கொண்டு இங்க பிரதான தகவல் போட்டுலாம் இருக்கிறதுக்கு இவ்வளவு விஷயமா இருக்கணும்.
நீண்ட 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 காலமாக வந்து சரி, கடந்த காலங்களில் நான் காலங்களில் வந்து போதிய வகையில் ஆட்சேர்ப்பு செய்யப்படவும் இல்லை, செய்யப்பட்ட முறைகளும் வந்து தவறாக காணப்பட்டது. ஆனால் இப்போ நாங்கள் அதை சரியான முறையில் கொண்டு போகிறபடியால படிப்படியான முறையில் பல்கலைக்கழகத்தில் நாயக்கன் பல்கலைக்கழகத்தில் கூட புது புது ஃபேக்கல்டி கூட ஆரம்பிக்கப்பட்டிருக்குது.
போய் போய்
நான்
நான்கு ஃபேக்கல்டி ஆரம்பிக்கப்பட்டது.
காய்ச்சிட்டு போய்
ஆரம்பிக்கப்பட்டது பின்னரும் ஆளணிகள் வந்து சீராக்கப்படவில்லை, அது எங்களுக்கு தெரியும். எனவே நாங்கள் அதை சரியான முறையில் செய்ய வேண்டும் என்றதுக்காக தான் கொஞ்சம் உங்களுக்கு நிலையாக இருக்குமே தவிர அதன்படி அது நடக்கும். அதுக்கான முழுமையான ஒத்துழைப்பு உங்களுக்கு வழங்கப்படும். இந்த பல்கலைக்கழகத்தில் காணப்பட அத்தனை பிரச்சனைகளும் வந்து நாங்கள் அங்கே கொண்டு கொண்டு செல்வோம்.
அது வெளிப்படையான ஆட்சியேற்பு நடவடிக்கையை உறுதிப்படுத்துவோம். ஓப்பனா கோல் பண்ணி அதுல எந்த விதமான மோசடியும் நடக்கிற விஷயத்தையும் உங்களோட அரசாங்கம் உறுதிப்படுத்தலாம்.
அது நடக்கும். அது அதுதான் எங்கள் அரசாங்க நோக்கம். உங்களுக்கு தெரியும்
என்னோட நோக்கம் அதான்.
ஒரு ஒரு நிமிஷம். ஏன் எங்களோட தற்காலிக ஊழியர்கள் வந்து உங்களோட கோரிக்கையை சமர்ப்பிக்கிறோம். உங்களுக்கு காலம் எத்தனை பேர் இருக்கீங்க, எவ்வளோ காலமாக இருக்கணும் கோரிக்கையை
என்னன்னு சொல்லி சொன்னால், அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் கடந்த ஒரு பத்து வருடங்களுக்கு மேலாக இங்கே ஒப்பந்த அடிப்படையில் எங்களுக்கு வந்து இந்த நாட்டம்பளமாகத்தான் அது வந்து மந்திரியில் பணிபுரியும். இப்போ அது வந்து எங்களுக்கு ஒரு போதிய நிலைமையில இல்லை. இப்போ அது மற்ற எங்களோட நிரந்தர ஊழியரோட ஒப்படைக்க மிகவும் மூன்றில் ஒரு பங்கு தான் எங்களுக்கு வந்து கொண்டிருக்கு. இப்போ இது வந்து கம்பெனி ஊடாக தான் எங்களுக்கு உண்மையில முதல் சொன்ன மாதிரி எங்களுக்கு இப்போ யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பணிபுரிஞ்ச எந்த ஒரு எந்த ஒரு அத்தாட்சியும் இல்லை. இப்போ நாங்கள் என்னன்னு சொல்லி சொன்னால், எங்கள்கிட்ட இப்போ மொத்தமாக நூற்றி முப்பத்தி நாலு பேர் நிரந்தர நியமனங்களை வழங்கிக்க இப்போ எங்களுக்கு முதல் கட்ட ஒரு நடவடிக்கையை ஏற்படுத்தி தந்த பிறகு இப்போ வெளியில் அதுக்குரிய
இருக்குன்னு சொல்லி அது கூட தான் அந்த காசு தேவைப்படுன்னு சொல்லி நான் எனக்கு அறிஞ்சிருக்கேன். இது சம்பந்தம் நாங்கள் அதை மோசம் ஒன்று நான் போட்டிருக்கேன், பாராளுமன்றத்தில் போட்டு அதுக்கான முடிவுகளை எதிர்பார்த்திருக்கேன். இது சம்பந்தமாக அடுத்த கூட்டங்களிலே நான் நிச்சயமாக உங்கள் சார்பில் கட்டாயம் கலந்துரையாடி நான் அதுக்கான கட்டாயம் கருத்தை முன்வைப்பேன்.
இன்னொரு என்னன்னு இது வந்து சில வேளை இப்போ தச்சவன் நிரந்தரமான இது வந்து தர்றது பிந்துமாற ஒரு பட்சத்தில் இப்போ கம்பெனிக்கு என்று சொல்லி ஒரு கொஞ்சம் காசு எங்கள்கிட்ட உள்ளத்துல இருந்தால் நாங்கள் அதை போவோம். அதையும் நேரடியாக எங்களுக்கு எடுத்துட்டு வந்தால்
என்ன டெம்பரரியாவது தற்சமயம் என்னன்னா யூனிவர்சிட்டி சிஸ்டத்துல வந்து கம்பெனியை கொடுக்கிறாங்க. அட்லீஸ்ட் டெம்பரரியா அவசரத்தை நிலைமையை கருத்தில் கொண்டு உள்வாங்க வேணுமா இருந்தால் டெம்பரரியா கால் பண்ணி அவ்வளோ பேரையும் டெம்பரரியா யூனிவர்சிட்டி தானே டெம்பரரி அட்டாச் பண்ணி அதை எடுக்கலாம். ஆனால் அதை செய்யாமல் இதை பின்னடிக்கிறதும் ஒரு இவங்களுக்கான ஒரு பெரிய பாதிப்பாக இருக்குது. அதைத்தான் அவை அந்த விஷயத்தை இருக்கா
சரி, கவனத்தில் கொள்வோம். என்ன
அந்த யூஜிசி அந்த லிஸ்டில் வந்து
இல்ல, அது அது அதுന്റെ அதுന്റെ டாக்குமெண்ட் நான் அவருக்கு ஷேர்
அப்படின்னு சொன்னா யூஜிசி தவறு விட்டதா ஏழு என்று அந்த மென்ஷன் பண்ணதுக்கான காரணம்
யூஜிசி வந்து நூற்றி பதினேழு கார்டு இருக்குன்னு சொல்லி அதை கல்வி அமைச்சர்கிட்ட ஆலோசனை கேட்டது என்ன செய்யலாம்னு சொல்லி கல்வி அமைச்சர் தான் தீர்மானிக்கணும் அந்த கார்டை கார்டை நியமிக்கிறது. அது வந்து நான் நினைக்கிறேன் கேபினெட் கொண்டு போடப்பட்டதான்னு சொல்லப்படுகிறது.
மே கண்ட்ரோல் இல்லைன்னு
அதுதான் உங்களோட விதத்தை நாங்கள் சொல்றோம் என்னன்னு சொல்லி அவைகளுக்கு அப்படி ஏழுமான காரணத்தை நிரப்பலாம் உடனடியாக. அப்ப அது எத்தனை காரணம் கொண்டு விஷயத்தை உங்களுக்கு அப்டேட் பண்ணப்படும். நான் இன்றைக்கு நாளைக்கு உங்களுக்கு அப்டேட் பண்ணிடலாம். பண்ணிட்டு தான் மிச்சத்தை நாங்கள் கதைப்போம்.
மற்றது வந்து யூரோப்பியன் சிட்டி வந்து தானே இலங்கையில வேலை செய்யற.